அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் அல்லாஹ்விடமிருந்து உதவியை பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் நம்முடைய துவாக்கள் மின்னல் வேகத்தில் கபூல் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சிறிய சூறாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த சூறா நம்மள பலருக்குமே தெரிஞ்சு தான் இருக்கும். ஏன்னா இது நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு சிறிய சூறா தான். ஆனால் இதனுடைய சிறப்புகள் நம்மள பலருக்குமே தெரியாது. இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவினுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் ஃபஜ்ருக்கு நீங்கள் ஓதி பாருங்கள். அன்றைக்கு நாள் முழுவதுமே நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே அல்லாஹ் தாலா உங்களுக்கு நடத்தி தருவான். இன்னும் நீங்கள் மனம் விரும்புவதை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு நடக்காது. இன்னும் நீங்கள் ஏதாவது ஒரு துவா கபூல் ஆகணும், இன்றைக்கு இரவுக்குள்ளே எனக்கு இது விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சூறா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இது ஒரு உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனித ரஜபினுடைய மாதத்தில் ஃபஜ்ருக்கு ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. நீங்கள் தொடர்ந்து இது போல் இந்த சூறாவை ஓதிட்டு வரும் பொழுது உங்களுக்கு தேவைகளே இல்லாமல் போகிற அளவுக்கு அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே கபூல் செஞ்சுருப்பான். ஏன்னா இந்த சூறாவை நான் ஓதின அன்னைக்கு எல்லாமே எனக்கு மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. எனக்கு துவாக்கள் கபூல் ஆகியிருக்கு. அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஃபஜ்ருக்கு இதனுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. அல்லது காலை வேளையில் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா கூட அன்றைக்கு நாள் முழுவதும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இன்னும் அன்றைக்கு இரவுக்குள்ளே உங்களுடைய துவாக்கள் கபூலாகும். அந்த சூறாவானது சூரா நஸ்ர், இதா ஜா நஸ்ருல்லாஹி அப்படின்ற ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு சிறிய சூறா தான். இதனுடைய பொருளை கவனிச்சாலே தெரியும். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும் போதும் உம்முடைய இறைவனின் புகழை கொண்டு தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்க தேடுவீராக. நிச்சயமாக அவன் தௌபாவை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான். எவ்வளவு சிறப்பாக சொல்கிறான் பாருங்க அல்லாஹ் தாலா. இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா மக்கா வெற்றியின் போது நபி அவங்க கூட இருந்த அந்த நன்மை நமக்கு கிடைக்குதான். இன்னும் நீங்கள் தொழுகையில் நீங்கள் இந்த ஒரு சூறாவை மட்டுமே நீங்கள் ஓதி தொழுகை நிறைவு செஞ்சுட்டு வந்தாலும் உங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் எந்த முறையில் நீங்கள் ஓதினாலுமே உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த சூறாவை நான் ஃபஜ்ருக்கு ஓதுன அன்னைக்கே எனக்கு இரவுக்குள்ளே என்னுடைய துவாக்கள் எல்லாமே கபூல் ஆகியிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஃபஜ்ருக்கு அல்லது காலை நேரத்தில் நீங்கள் இதை ஓதிட்டு எனக்கு இன்றைக்குள்ளே எனக்கு இந்த ஒரு விஷயம் நடக்கணும் யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் துவா செய்யுங்க. கட்டாயமாக அல்லாஹ் தாலா உங்களுடைய துவாக்கள் அனைத்தையுமே கபூல் செஞ்சு தருவான்.
இன்னும் நீங்கள் பெரிய தேவை இருக்குது, எனக்கு அது நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் பல திக்ருகள் ஓதுறதை விடவும் நீங்கள் இந்த திருக்குர்ஆனுடைய சிறிய சூறாக்களை நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு எழுத்திற்கும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இன்னும் நம்ம தேடிட்டு இருக்கிற நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே நமக்கு வெகு விரைவாக கபூலாகும் அதனுடைய நன்மையின் காரணமாக. இன்னும் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதுற நாளில் அனைத்து விஷயங்கள்ல இருந்துமே அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு உதவி நிச்சயமாக கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு நாளும் எனக்கு இந்த விஷயம் நடந்துராதா, இந்த தடைப்பட்ட காரியம் எனக்கு நடந்து முடிஞ்சிராதா அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? இந்த சூறாவை நீங்கள் ஓதும்போது தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெகு விரைவாக நடக்கும். இன்னும் நீங்கள் தேடிட்டு இருக்கிற அத்தனை விஷயங்கள்ல இருந்துமே அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தடைப்பட்ட காரியங்கள் நடக்கணும், என்னுடைய துவாக்கள் விரைவாக கபூலாகணும், எனக்கு எல்லா வழிகள்ல இருந்துமே அல்லாஹ் தஆலா உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும், என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த சூறாவை ஓதி பாருங்க. இந்த சூறாவை ஓதுறதுக்கு நமக்கு ஒரு வினாடி போதுமானது. ஏன்னா நம்ம நிறைய தஸ்பீகளை நம்ம நிறைய நேரம் செலவு பண்ணி நம்ம ஓதுறோம். அல்ஹம்துலில்லாஹ் அதற்கான நன்மைகளையும் அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் திருக்குர்ஆனில் இருந்து நம்ம ஒரு எழுத்தை ஓதும்போது அதற்கான சிறப்புகள் நமக்கு கட்டாயமாக கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வினாடியில் ஓதக்கூடிய இந்த சூறாவிற்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இதையும் சேர்த்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஃபஜ்ருடைய வேலையில் நீங்கள் ஓதிக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான சூறாவை ஓதிய அல்லாஹ்விடமிருந்து நாள் முழுவதும் நமக்கு உதவிகளையும் வெற்றிகளையும் ஈட்டிக்கொள்ள இன்னும் அதிகமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.